ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு நல்லா சத்தாக லஞ்ச் பாக்ஸ்க்கு கட்டி கொடுக்குற மாதிரி கொண்டக்கடலையை வச்சு சூப்பரான ஒரு பிரியாணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொண்டக்கடலையில் தான் செஞ்சிங்களா அப்படின்னு டவுட்டாக இருக்கும், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். Hello friends, welcome to zana's recipes. இப்போது கொண்டக்கடலை பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு குக்கரில் 5 ஸ்பூன் போல் ஆயில் ஊற்றிக்கலாங்க. இப்போ நல்லா ஆயில் காஞ்சதுக்கப்புறம் 4 துண்டு பட்டை, 2 பிரியாணி இலை, ஒரு 5 கிராம்பு போட்டுக்கலாம். நான் 4 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுட்டு இருக்கும்போதே இதில் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ அடுத்ததான் இதில் 3-3 தக்காளி வந்து நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுக்க போகிறோம். வெங்காயம் தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்குங்க. மூடி வச்சு சிம்லேயே வச்சு நல்லா வதக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக, அதாவது 1/4 கப் அளவுக்கு புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா கழுவிட்டு நறுக்கிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி சேர்த்திங்கன்னா தான் அந்த பிரியாணியோடைய அந்த ஸ்மெல்லே உங்களுக்கு நல்லா வரும். இப்போது நான் இதில் வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலையை நல்லா ஊற வச்சுட்டு குக்கரில் 4 விசில் வச்சு நல்லா வெந்ததுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வேகாமல் சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப சீக்கிரம் வேகாது, அவ்வளோ சீக்கிரம். அதனால் ஏற்கனவே குக்கரில் வந்து வேக போட்டுட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ கொண்டக்கடலையை சேர்த்து ஒரு வதக்கு வதக்குனதுக்கப்புறமா காரத்துக்கு தகுந்த மாதிரி 3 பச்சை மிளகாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாவும் நல்லா வதங்கி எடுத்துருச்சு. இப்போ அடுத்ததாக இதில் 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்துட்டு தேவைப்பட்டால் மறுபடியும் சேர்க்கணும். இப்போது இவ்வளோ தான் இதுக்கு மசாலா, வேறு எந்த எக்ஸ்ட்ரா மசாலாவும் நீங்கள் சேர்க்க வேண்டாம். இப்போ கொண்டக்கடலை கூட எல்லா மசாலாவும் நல்லா பிடிச்சி வந்திருக்கு. இப்போ இது கூடவே ஒரு 1/4 கப்பு அளவுக்கு நல்லா கெட்டியான புளிச்ச தயிர் வந்து சேர்த்துக்கலாம். புளிக்காத தயிர் கூட சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. புளிப்பு டேஸ்ட் இருந்தால் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு திகட்டாமல். இப்போ தயிரெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிரேவி மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த சமயத்தில் இதை வந்து மசாலா ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்துகிட்ருக்கு, நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து அரிசி சேர்க்குறதுக்கு நான் இந்த டம்ளரில் 3 டம்ளர் அளவுக்கு நான் வந்து துளசி பச்சரிசி வந்து எடுத்திருக்கேன். துளசி பச்சரிசி வந்து நீங்கள் பிரியாணிக்கெலாம் சேர்த்திங்கன்னா பிரமாதமான டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எல்லா கடைகள், மளிகை கடைகள், சூப்பர் மார்க்கெட் எல்லாத்துலேயுமே கிடைக்கும், கேட்டு வாங்கிக்கோங்க. நான் 3 டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. ஒரு டம்ளர் அரிசி எடுத்திங்கன்னா 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுதான் கரெக்டான அளவு. இப்போது தண்ணி வந்து நம்ம வேணுங்கிற அளவுக்கு சேர்த்தாச்சு. அதுக்கு மேலே வந்து சேர்க்க வேண்டாம், பிரியாணி வந்து நல்லா குழைவாக போயிடும். அதனால் இப்போ உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதனால் நான் வந்து கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன்.
இப்போ நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ குக்கரை வந்து மூடி போடுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் வந்து ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றும் போது உங்களுக்கு சாஃப்டாக கிடைக்கும் சோறு வந்து. இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்கனால குக்கரை வந்து மூடி போட்டு விசில் போட்டுடலாங்க. கரெக்டாக வந்து ஒரு 4 விசில் விட்டுக்கலாம். ஏற்கனவே வந்து கொண்டக்கடலை வெந்திருக்கு, இருந்தாலும் இப்போ 4 விசில் வச்சுட்டு ஆஃப் பண்ணி ப்ரெஷர் போனதுக்கப்புறம் திறந்து பாருங்கள். இப்போ 4 விசில் வச்சுட்டு ஆஃப் பண்ணி திறந்து பார்க்குறேன். இப்போ பாருங்கள், நல்ல உதிரி உதிரியாக பொல பொலன்னு வந்திருக்கு. நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்குது. துளசி பச்சரிசியில் செஞ்சிங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு சாதம் வந்து. இப்போ பாருங்கள், இதை வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விட்டுக்கலாம், ஹஸ்பண்டுக்கு கொடுத்து விட்டுக்கலாம், குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்டுக்கலாம். சத்தான புரதச்சத்து நிறைந்த கொண்டக்கடலை சாதம் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் zana's recipe subscribe பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.